ஹாய் அக்கா, பிரியா சொல்லுங்க. ஹாய் பிரியா, வணக்கம். அக்கா ஒரு டைம் என் பேரு சொல்லுங்க. உங்க பேர் என்ன? கற்பகமா? ஹாய் கற்பகம், வணக்கம். கமெண்ட் பண்றவங்க தயவு செஞ்சு ஒரு லைக் போடுங்க. நீங்களாம் நினைச்சா ஒரு செகண்ட்ல அது நூறு லைக்கா மாத்தலாம். ஆனா நினைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க நூத்தி ஐம்பது கிலோ இருப்பீங்களா? அப்படியாவது கண்ணு வைங்க, நான் இழைச்சிருவேன். நான் just for sixty five K G one and only, ஓகேவா? புளிய வேணாமா? ஜூஸ்ல புளியறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? கீர்த்திகா மணிபாரதிக்கு ஃபீவர் போச்சா? ஃபீவர் போகல, வந்துருச்சு. ஏன் அதை ஏன் என்ன கேட்க மாட்டியா ஜோ? ஆஹா நானா நான் கேட்டா சொல்ல மாட்டேனா? ஓஹோ. வணக்கம். கமெண்ட் பண்றவங்க லைக் போடுங்க, வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதானா? ஏங்க நான் எதுவுமே சாப்பிடலைங்க, நீங்க வேறங்க. கிரைண்டர்ல போட்டா ஈஸியா ஜூஸ். உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ஏன் ஜோ? ஏன் ஜோ? ச்சே, ஏன் ஜோ? சொல்லு ஜோ. ஹாய் அக்கா. பிரகாஷ் ஹாய் பிரகாஷ். எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாதுப்பா. ஹாய் மோகன் பாண்டியன். சே மோகனா பிரியனா? ஏன் கப்ப மாத்திட்டீங்க? ஆமா, நீ தான் வந்து கலாய்க்கிற பாத்ரூம் கப்புன்னு, அதனாலதான். ஹாய் சஞ்சனா.
ஹாய் ஜெயா. ஆமா. நான் அது எதுவுமே மிக்ஸ் பண்ண மாட்டேன். சுகரு, மில்க்கு, வாட்டர் எதுவுமே மிக்ஸ் பண்ண மாட்டேன். அப்படியே ஒரு நாலு பழம் புழிஞ்சு, கூட்டாளி அமிர்தம், புளிப்பால் செஞ்சு ஜூஸ். வாங்க, வாங்க மணிகண்டன் வாங்க. என் ஏன் ஆ, கீர்த்திகா, ஒரு அறுபது ரூபா கொடுத்து ஒரு மெம்பர்ஷிப் ஆக மாட்டியா? சொல்லு. சொந்த அத்தை பொண்ணு நீயே இந்த மாதிரி இருந்தா மத்தவங்கள போய் கேட்க முடியுமா? சொல்லு. இதெல்லாம் அவமானப்படுத்துற மாதிரி தானே இதெல்லாம். என்ன ஒரு அறுபத்தஞ்சு ரூபா செலவு பண்ண மாட்டேன் எனக்காக? சொல்லு. ஷே. ஓ, நான் போட்டு விட்டு நீ எனக்கு பண்ணணுமா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். இது எனக்கு ஒரு நேரம் வரும் ஜ கீர்த்தி, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன். அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. ஐயோ. அக்கா சஞ்சனா டோனல்னு சொல்லுங்க. சஞ்சனா டோனலா? வணக்கம் அக்கா, ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்கப்பா. ஆமாப்பா. வணக்கம். இன்னும் இருபது லைக் தேவைப்படுது, ப்ளீஸ். செல்லம்மா கில்லவா ஒன்னு நான் சொல்லவா, தள்ளம்மா செல்லம்மா தள்ளியே நில்லம்மா மணக்கம். இப் இப்பயே பாரு. இல்ல இல்ல இல்ல, இருக்கட்டும் கீர்த்தி, நீங்க போடாதீங்க. இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.